அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய மனைவி அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந்த அம்மாட்ட சொல்லுங்க, லக்கி அஜ்ரானி, அவங்களுக்கு ஜக்காத்து கொடுத்த 2 கூலி கிடைக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் ஜக்காத்துக்கு ஒரு கூலின்னா அவங்களுக்கு டபுளாக கிடைக்கும். ஏன்னா அஜ்ருல் கராபா, சொந்தத்துக்கு கொடுத்ததுக்கும் ஜக்காத்து. அவர் கொடுக்குற எங்கே கொடுக்குறாங்க? சொந்தத்துக்கு கொடுக்குறாங்க. அதனால் கொடுக்கலாம், கொடுத்தா டபுளாக கிடைக்கும்னு சொல்லுங்க. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, ஜக்காத் என்பது அது வறுமை ஒழிப்பிற்கான திட்டம். அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? ஒரு ஜக்காத்தினுடைய பொருளுங்கிறது முதல்ல குடும்பத்தினுடைய வறுமை, பிறகு அந்த ஊரினுடைய வறுமை. இந்த ஊரில் ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர் இன்னொரு ஊருக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. ஜக்காத்துங்கிறது அந்த ஊரினுடைய ஏழை.